வணக்கம் நண்பர்களே. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. திருவள்ளுவர் பாடல் அது. மெய்ப்பொருள்னா என்ன? ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். ஒன்று, இறைவனடி சேர்வது, அந்த மெய்ப்பொருளை தெரிஞ்சுக்கிட்டு இறைவனடி சேர்வது, அதுதான் ஆழமான பொருள் திருக்குறளில். திருமந்திரத்தில் வந்து அதை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கோம். போன தடவை பார்த்தோம், பிறப்பு என்னும் பேதமை நீங்க சிறப்பு என்னும் செம்பொருள் காண்பது அறிவு. செம்பொருள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம். இன்றைக்கி வந்து திருமூலர் வந்து ஒளிதேகம் அடைந்து, ஒவ்வொரு தந்திரத்திலையும் அதான் சொல்லுவார், ஒளிதேகம் அடைவது எப்படி, ஒளிதேகம் அடைந்த பின் என்ன செய்ய வேண்டும், அப்போ முக்தி எப்படி அடைவது. ஒளிதேகத்தோட இங்கே இந்த உலகத்தில் தான் நம்மளுக்கு இந்த உடம்பு இருக்குது. இதுதான் வந்து உருவம். அருவம் அப்படி ஒன்று இருக்குது, அருவுருவம் அப்படி ஒன்று இருக்குது, மூணு இருக்குது இந்த உயிருக்கு. ஸோ இந்த உருவத்தை பற்றியே நம்ம சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம், உடம்பை பற்றிய இந்த பூமியில், பூலோகத்தில். இந்த அருவத்தையும் அருவுருவத்தையும் அடைந்து எப்படி இறைவனடி சேர்வது. பெரிய அருட்பெருஞ்சோதி, அதில் சின்ன துகள் தான் நம்ம. இதெல்லாம் கடந்த வீடியோக்களில் பார்த்துருந்தோம். நீங்கள் அந்த வகையில் பார்க்கும்போது ஒன்பதாம் தந்திரத்தில் ஒரு சில பாடல்கள் அவர் வந்து ஒளி தேகம் அடைவது எப்படி அப்படின்ட்டு ஒரு சில பாடல்களில் எளிய விதமாக சொல்லியிருக்காரு. நம்ம தினம் படித்தோம் அப்படின்னா, காலை எழுந்து கருத்து அறிந்து ஓதிடின் உணர்ந்து படித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு விளங்கும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்ட்டு போட்டிருக்கிறாரு. அதெல்லாம் பார்த்துருந்தோம். மெடிடேஷன் எப்படி பண்ணணும், இந்த மந்திரங்கள்னால் என்ன, ஏது எழுத்துக்கள்னால் என்ன அப்படின்ட்டு. ஸோ அந்த வகையில் ஒன்பதாம் தந்திரத்தில் வந்து பார்க்கலாம். பலியும் அவியும் பறந்து புகையும் ஒளியும் எம் ஈசன் எனக்கு என்றே உல்கி குவியும் குருமடம் கண்டவர் தாம் போய் தளிரும் மலரடி சார்ந்து நின்றாரே. சவுண்ட் வேவ்ஸ்குள்ளே போகிறது, அதை பற்றி சொல்லியிருக்காரு. 2649வது பாடலில் தொடங்குது. இவன் இல்லது இவன் இல்லம் அல்லது அவனுக்கு அங்கில்லை. புரிஞ்சுக்கோங்க, அருவுருவத்துக்கு இந்த உருவமாகிய உடம்பு இல்லைன்னா வேற இல்லை அப்படின்ற மாதிரி தான் அந்த மீனிங். இங்கே இருக்கிறது வெளியில இருக்குது, புரிஞ்சுக்கோங்க. அவனுக்கு வேறில்லம் உண்டா அரியில், அவனுக்கு இவனில்லம் என்று அறிந்ததும் அவனை புறம்பென்று அரற்றுகின்றாரே அப்படின்ட்டு. இங்கே உள்ளே இருக்கக்கூடிய அவனை பார்த்து நம்ம வந்து அவனோட சேர முடியாமல் சாதாரணமாக எல்லாரும் விட்டுட்டு போயிடுறாங்க அப்படின்ட்டு ஏழைகள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நாடும் பெருந்துறை வந்து பெரிய பாதை அவனோட போய் சேர்றதுக்கு. நாடும் பெருந்துறை நான் கண்டு கொண்டபின் கூடும் சிவனது கொய்மலர் சேவடி தேட அரியன் சிறப்பிலி எம் இறை ஓடும் உலகு உயிர் ஆகி நின்றானே. அப்பதான் சொல்கிறாரு, இதுக்கு வந்து இயம்புவன் ஆசனத்தோடு எப்படி சேரணும் அப்படின்ட்டு. நான் வந்து நீ இந்த மாதிரி பார்த்து படித்து தெரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் வந்து செஞ்ச மாதிரி பண்ணிக்கிட்டு சொல்கிற மாதிரி நான் உனக்கு ஆசனங்கள் சொல்லித் தருவேன். இயம்புவன் ஆசனத்தோடு மலையும் சித்த குகையும், உங்க எங்கே மலையோ சித்த குகையோ இதெல்லாம் சொல்கிறாரு. எங்கே போய் உட்கார்ந்து என்ன பண்ணலாம், எப்படி இல்லறம் போல் நல்ல அறம் கிடையாது. அது முடிஞ்ச உடனே ஒரு எப்படியெல்லாம் உன்னை கொண்டு வழி நடத்துவேன் அப்படின்ற மாதிரி தான் இந்த பாடல். இயம்புவன் ஆதாரத்தோடு வனமும் இயம்புவன் ஈராறு நிலத்தோர்க்கே. ஈராறு நிலம் அப்படின்னா சந்திரகலை, புரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி சந்திரகலையில் சேர இந்த குண்டலினி வாயு சக்தி, காலந்த சக்தி. கால் அப்படின்னா சக்தி, பராசக்தி, புரிஞ்சுக்கோங்க. அதுதான் கால். அதுதான் வந்து இந்த வாயு மண்டலத்தில் ஒரு எனர்ஜி. அந்த இயம்புவன் ஈராறு நிலத்தோர்க்கே அப்படிங்கிறார். இது வந்து ஒன்லி இந்த மாதிரி குண்டலினி வாயுவை இங்கே கொண்டு வந்தவங்களுக்கு மட்டுமேவும் நடக்கக்கூடியது சாத்தியம். இல்லைன்னா இல்லை. சாதாரணமாக மெடிடேஷன் பண்ணுறவங்க, எக்ஸசைஸ் பண்ணுறவங்க உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். பட் குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் திருப்பி வந்து இறைவனடி சேர முடியல அப்படின்னா மீண்டும் பிறவி வந்துடுவோம். அதுதான் பிறப்பு என்னும் பேதமை. நீங்கள் இந்த மாதிரி பிறவி சுழலை நீந்தி கடந்து வெளியில் போகிறதுக்கு செம்பொருளாகிய சிவலோகம் காண வேண்டும் அப்படின்ட்டு கடின முடிவில் பட்டிருந்தோம். ஸோ இங்கே சொல்கிறாரு, இந்த முகம்தான் பீடமப்பா, முகம் பீடமாம் மாமடம் முன்னிய தேயம் அகம்பர வர்க்கமே ஆசில் செய் காட்சி அகம்பர மாதனம் என்னென் கிரியை. இதுதான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் வழிபாடு. அதுதான் வந்து கிரியை. இறைவன் அதை போற்றி புகழ் பாடுவது கிரியை. அகம்பர மாதனம் என்னென் கிரியை சிதம்பரம் தற்குகை ஆதாரம் தானே. இதுதான் ஆறு அந்த அந்தங்களாக இருக்கக்கூடிய உடம்பு தான் ஆதாரம். அதுதான் முகம்தான் பீடம். அகமுகம், அகமுகம் கண்ணை மூடி நம்ம இங்கனுக்குள்ளே வந்து இந்த தீ கொண்டு போகிறது. வலது பக்கம் வந்து யூஸ்வலாக வந்து நம்ம வந்து நம்மளுடைய நற்செயல்களால் தான் வந்து இது வந்து சாத்தியம். நம்மளுக்கு வந்து இறைவன் தன்னால் அருள் புரிவான். இந்த மாதிரி வந்து சூரிய உதயம் மாதிரி வலது கண்ணில் வருங்க ஆரம்பத்தில். இந்த மாதிரி குண்டலினி வாயு வர்றதுக்கு அறிகுறி இதெல்லாமே நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். அந்த மாதிரி வந்தது அப்படின்னா இந்த சூரியன் வந்து இங்கிருந்து தோன்றி இப்படி வந்து உள்ளே இங்கனக்குள்ளே உள்ளே போயிட்டு இடது பக்கம் போகிறது தான் ஆக்சுவலாக. அந்த மாதிரி, அதாவது வலது பக்கத்துலேருந்து இடது பக்கம் போகிறது, தெற்குலேருந்து வடக்கு போகிறது. அதான் வந்து அகமுகமாம் பீடம் ஆதாரமாகும், சகமுகமாம் சக்தி ஆதனமாகும், சிகமுகமாம் தெய்வமே சிவமாகும், அகமுகம் ஆய்ந்த அறிவு உடையோர்களுக்கே.
இந்த மாதிரி அறிவுடையவர்களுக்கு புரியக்கூடிய விஷயம் புரிஞ்சுக்கோங்க. இதுதான் அவர் சொல்கிறார். மாயை இரண்டும் மறைக்க மறைவுறும் காயமோர் ஐந்தும் கலியத்தனாக. இங்கே ஐந்து காயம் அப்படிங்கிறது வந்து நமசிவாய அப்படிங்கிறோம்ல, நிலம், நீர், நெருப்பு, காற்று ஆகிய இதோட உருவாக்கி இந்த உருவம், அதைத்தான் அந்த காயம் ஐந்து. காயமோர் ஐந்தும் கலியத்தனாகிய தூய பரம் சுடர் தோன்ற சொரூபத்து உள் ஆய்பவர் ஞானாதி மோனத்தராமே. அதுக்கப்புறம் வந்து ஆக்சுவலாக ரொம்ப பேச்சு நிறைய பேர் பார்த்துருக்குறோம், நிறையா சொற்பொழிவு பார்க்குறோம், நிறையா ஆக்சுவலாக அவங்களுடைய ஒரு கொஞ்சம் செட்டுன்னு இதுக்கப்புறம் வந்து நிறையா பேசியே வீணாக்கிடுவாங்க வாழ்க்கையில். அது வந்து நான் அப்படின்ற இருக்க போய் நம்ம இந்த நம்ம நீங்கணும், அப்போ தான் சிவாய போகும். இந்த சிவாய வரணும். நம சிவாய, நம அப்படிங்கிறது அதுக்கெல்லாம் வீடியோ பார்த்துருந்தோம், பாடல்களையும் பார்த்துருந்தோம். சிவாய நம அப்படின்னா தான் நம்ம வந்து நம்ம அப்படிங்கிறது இந்த பாசமாகிய உயிர் இந்த உருவத்துக்கு உள்ளது. இது நீங்கினா இதுக்கு இதுதான் இந்த நம்ம வந்து ஆசனம் ஆனா பசுவே அப்படின்ற மாதிரி கழிந்த வீடியோகளில் பார்த்துருந்தோம். இந்த சிவாய அதோட போய் சேர்றதான். ஸோ இது வந்து அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆறோடு முப்பதும் அங்கே அடங்கிடின் கூற குருபரன் கும்பிடு தந்திடும் வேறே சிவபதம் மேலாய் அளித்திடும் பேராக ஆனந்தம் பேணும் பெருகவே. இது ஆக்சுவலாக வந்து இதில் வந்து இதை வந்து ஒளி தேகம் அப்படித்தான் என்ன அப்படின்றமா அந்த மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதான் வந்து அந்த அந்த பாடல்களை பார்க்குறதுக்காக வேண்டி இந்த தூளப்பிரணவம் ஓம் சவுண்டு, இந்த தூளப்பிரணவம் உடம்புக்கு தனியாக இருக்கிற சவுண்டு, தூளப்பிரணவம் சொரூபானந்த பேருரை 2675 பாலித்த சூக்குமம் மேலை சொரூப பெண் ஈராறு 12 பெண்களுக்கு மேலை சுரூப பெண் ஆலித்த முத்திரையாங் அதில் சூக்குமம் மேலை பிரணவம் வேதாந்த வீதியே. இந்த மாதிரி போயிட்டோம் அப்படின்னா சிவாய அதுக்கப்புறம் நம அப்படின்ற அந்த தான் வேதாந்த வீதி, அதுக்குள்ளே போகிறது. அதான் வந்து கண்ணின் மணியாடு பாவை எம் ஈசனை உன்னின்று உணரவல்லார் அவர்களுக்கு விண்ணின்று தூரும் விலகம் அது கடந்து எண்ணின் பரிசனோட என்குணமாமே. புரிஞ்சுக்கோங்க. ஓம் எனும் ஓங்காரத்து உள்ளே ஒரு மொழி, ஓம் எனும் ஓங்காரத்து உள்ளே ஒரு அரு, ஓம் எனும் ஓங்காரத்துள்ளே பல பேதம், ஓம் எனும் ஓங்காரம் உன் முத்தி சித்தியே. இந்த மாதிரி அதான் வந்து ஓங்காரத்து உள்ளே உதித்த ஐம்பூதமும், ஓங்காரத்துள்ளே உதித்த சராசரம், ஓங்காரத்து ஈதத்து உயிர் மூன்றும் உற்றன ஓங்கார சீவன் பரசிவரூபமே. புரிஞ்சுக்கோங்க. இந்த மூன்று கூறுகளாக இந்த இது உயிர், அது வந்து இந்த உருவத்தில் ஒரு கூறு இருக்குது, அதுக்கப்புறம் அருவத்தில் ஒன்று இருக்குது, அருவுருவத்தில் இருக்குது. இதெல்லாம் பல வீடியோகள் பாடல்கள் எல்லாம் பார்த்துட்டோம். அந்த இது இதில் தான் வந்து இது வந்து ஒரு ஒளி அப்படிங்கிறார். இது வந்து நம்ம வந்து இந்த உருவம் போயிடுச்சு அப்படின்னா அது வந்து உடம்பு வந்து இந்த தூளப்பிரணம் வந்து ஒளி, லைட், சவுண்டு, லைட்டு, லைட் இதை பற்றி சொல்கிறார். இந்த ஒளியை சிவாய நம, இந்த ஒளியை அருவத்துக்கும் அருவத்துக்கும் இருக்கக்கூடிய ஒளி, அதான் சொல்றாரு. ஒளியை அரியில் உருவும் ஒளியும், இந்த உருவம் ஒளிஞ்சு போயிடும். 2681. இந்த ஒளியும் உருவம் அரியில், இந்த மாதிரி காணாம போன உருவத்தை அறிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுதான் உருவாம். ஒளியின் உருவம் அரியில் ஒளியே, ஒளியும் முருக உடன் இருந்தானே. 2681. இந்த அந்த இதில் வந்து எப்படி சொல்றாரு அப்படின்ட்டு, புகழொளிதாகும் புவனங்கள் எட்டும், இந்த 8 புவனங்களுக்கும் புகழொளி அப்படிங்கிறாரு. அகலொளிதாயிரு இருள் ஆசர வீசும். இந்த உள்ளே போனோடனே அந்த இருள் அது அகலொளி. பகலொளி செய்தது அந்த தாமரையிலே. புரிஞ்சுக்கோங்க, வந்து சூரிய கதிர் வரும்போது வந்து இருள் நீங்கி அப்படியே வந்து இப்போ வந்து ஒரு தாமரை இது மாதிரி இருக்கும் பாருங்க. நம்ம வந்து இப்போ வந்து நம்ம இங்கே இந்தியாவில் இருக்கிறோம், ஸ்ரீலங்காவில் வந்து முதல்லயே சூரிய ஒளி வந்துடும், இங்கே இருட்டாக இருக்கும். இந்த மாதிரி இங்கே வந்து வெளிச்சம் இருக்கும்போது அப்படியே வந்து போக போக வடக்கு போக போக வந்து அந்த இருள் அப்படியே மறைச்சிக்கிட்டு போய் இப்படி ஒரு சர்க்கிள் வரும். அதான் வந்து இந்த அதான் அந்த இது அந்த ஒரு கதிர், அந்த பூமி, அந்த சுழல் காலம் அரியில், அதான் வந்து காலம், புரிஞ்சுக்கோங்க. அதான் வந்து இவரோடு எண்மராமே அப்படிங்கிறார். எண்மர் அப்படின்னா காலத்தின் கணக்கு அறிந்தவர்கள். நந்திகள் நால்வர், காலத்துக்கு கணத்தனி அறிந்த நந்திகள் நால்வர், சிவயோக மாமுனி, மன்று தொழுத பதஞ்சலி, வியாக்கிரமர், இவர்கள் என்னோடு நாலாவது ஆள், என்னோடு எண்மராமே, கணக்கறிந்தவர்கள். எண்மர் அப்படின்னா கணக்கு அறிந்தவர்கள், காலத்தின் கணக்கு, இந்த சக்கரங்கள் கோள்களின் கணக்கு, இதை அறிந்தவர்கள், இந்த கணக்கு அதான் வந்து இங்கே சொல்றார். இகழொளி செய்த எம் பிரான் இருந்தானே, விளங்கொளி அங்கி விரிகதிர் சோமன். புரிஞ்சுக்கோங்க, விளங்கொளி அங்கி விரிகதிர் சோமன் துளங்கொளி பெற்றன சோதி அருள வளங்கொலி பெற்றதே பேரொளி வேறு. விளங்கொளி அங்கி விரிகதிர் சோமன், இந்த மாதிரி உடம்புக்கு உள்ள அந்த மாதிரி அகலொளி இகலொளி அந்த இது உள்ள வரும்போது உள்ள மெடிடேஷன் நடக்கக்கூடியது. அங்கி விரிகதிர் சோமன் துளங்கொழி பெற்றன, அதாவது பெண்களை வந்து ஆண்களை வந்து சேரும்போது இதுதான் ஆக்சுவலாக வந்து கூடல். இதுதான் வந்து ஊடுதல், காமத்திற்கு இன்பம் அதற்கு இன்பம் கூடி முயங்கப்பெறின். புரிஞ்சுக்கோங்க, ஊடல் கிடையாது. திருவள்ளுவர் சொல்றது ஊடுதல்.
அதான் வந்து எண்ணென்ப ஏனைய எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்களுக்கு அப்படிங்கிறாரு. மனிதர்களுக்குன்னு சொல்லலை அவர், எல்லா உயிர்களுக்கும் இந்த எண்ணும் எழுத்தும். அதான் வந்து என்ன எழுத்து அப்படின்ட்டு போன 2 வீடியோக்கு முன்னாடி போட்டிருந்தோம். ஸோ இந்த மாதிரி இங்கே வந்து விலங்கொலி அங்கி விரிகதிர் சோமன் துளங்கொலி வெட்டன சோதி அருளை. அந்த மாதிரி நம்ம வந்து குண்டலினி வாயு இங்கே வந்துச்சுன்னா துளங்கொலி பெற்றன சோதி அருளை, வளங்கொலி பெற்றதே பேரொளி வேறு, களங்கொலி செய்து கலந்து நின்றானே. களங்கொலி இந்த பாருங்க, இந்த 4 ஒளி, விளங்கொலி, துளங்கொலி, வளங்கொலி, களங்கொலி. அதுக்கப்புறம் அஞ்சாவது இளங்கொலி ஈசன் பிறப்பொன்றும் இல்லி, துளங்கொலி ஞாயிறும் திங்களும் கண்கள். புரிஞ்சுக்கோங்க, உடம்புக்குள்ள இருக்கிற விலங்கொலி அது வந்து துளங்கொலி அப்படின்ட்டு இந்த ஞாயிறும் திங்களும் ஆணும் பெண்ணும் சந்திரனும் சூரியனும், துளங்கொலி ஞாயிறும் திங்களும் கண்கள். ஆக்சுவலாக வந்து உணரலாங்க நல்லா மெடிடேஷனில் இந்த மாதிரி போய் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இங்கே வந்து அதான் தூக்கம் வராது. துரியம் வந்து ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி தான் அந்த இது கற்பனையற்ற காவியம். நிறைய பேர் வந்து விட்டுட்டு போயிருக்கிறாங்க. அவங்களுடைய உணர்வுகள், அவங்களுடைய அனுபவங்கள், மெயினாக அவங்களுடைய அனுபவங்களை இங்கே விட்டுட்டு போயிருக்கிறாங்க. இந்த அனுபவத்தை தான் வந்து இவர் வந்து பாடல்களாக சொல்லியிருக்கிறாரு. நிறைய பேருக்கு இது நடந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய பேர் நம்ம பார்க்கலாம், பட் வெளியில் தெரியாது. பட் அவங்களுடைய செய்கைகளெல்லாம் நம்ம வந்து இதை புரிஞ்சுக்கிடலாம். விளங்கொலி அங்கி விரிகதிர் சோமன் துளங்கொலி பெற்றன சோதி அருள வளங்கொலி பெற்றதே பேரொளி வென்று களங்கொலி செய்து கலந்து நின்றானே. இளங்கொலி ஈசன் பிறப்பொலும் இல்லி துளங்கொலி ஞாயிறும் திங்களும் கண்கள் வளங்கொலி அங்கி மற்றைக்கண் நெற்றி. பாருங்க, விளங்கொலி, துளங்கொலி, வளங்கொலி, களங்கொலி. இதே மாதிரி தான் இளங்கொலி, துளங்கொலி, வளங்கொலி, விளங்கொலி. இது வந்து 2683வது பாட்டு. இது வந்து லைட் வேவ்ஸில் தான் இது இவ்வளவு தூரம் வந்து இந்த மாதிரி லைட் வேவ்ஸ் வந்து போய் இந்த மாதிரி வந்து வர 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 அதுக்கு வந்து பேர் வச்சிருக்கிறாரு. அதுதான் விலங்கொலி செய்கின்ற மெய்க்காயமாகும். ஃபர்ஸ்ட்லேயே வந்து ஆரம்பிக்கும் போதே விலங்கொலி அங்கி விரிகதிர் சோமன் அப்படின்ட்டு கடைசியில் அந்த அடுத்த பாடலில் விலங்கொலி செய்கின்ற மெய்க்காயம். அதான் வந்து மின்னணைய பொய் உடல், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ், ஒளி பொருந்திய தேகம் அடைவது. அந்த மாதிரி அதுதான் வந்து விலங்கொலி செய்கின்ற மெய்க்காயம். அப்போ தான் மெய்க்காயமாகுது. இதுதான் மெய்ப்பொருள், புரிஞ்சுக்கோங்க. இவர் சொல்கிறதுல மெய்ப்பொருளில் இதுவும் ஒன்று. மேலொளி கீழ் அதன் மேவிய மாருதம், பாரொளி அங்கி பரந்தொளி ஆகாசம். புரிஞ்சுக்கோங்க, அது பூமி மண்டலம், காற்று மண்டலம், அப்பு, அதுக்கப்புறம் வந்து ஆகாயம். இது 3 இருக்குது ஆக்சுவலாக, 3 அடுக்கு.
நீரொளி செய்து நெடு விசும்பு ஒன்றினும், இது வந்து புனல், இதுதான் வந்து அன்ஐடென்டிஃபைடு ஃபாரின் ஆப்ஜெக்ட்னா நம்ம உடம்பு வந்து இந்த உயிர் வந்து போகக்கூடியது அன்ஐடென்டிஃபைடு, அதுதான் வந்து விசும்பொன்று, அதான் விசும்பு. இது வந்து ஒரு பறக்கும் தட்டுன்னு கூட வச்சுக்கலாம், சும்மா சாதாரண ஜென்ரல் நம்மளுக்கும் அந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வரக்கூடிய ஒளி அதான் வந்து பாரொளி அங்கி பரந்தொளி ஆகாசம் நீரொளி செய்து நெடு விசும்பு ஒன்றினும், அதான் வழி போகக்கூடிய வழி. மேலொளி ஐந்தும் ஒருங்கொழியாமே. புரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி அஞ்சு, அது வந்து மேலே இருக்கக்கூடிய அஞ்சு, இது இந்த மாதிரி போயிட்டு மேலே இருக்கக்கூடியது அஞ்சும் ஒருங்கொழியாமே. மின்னியது ஒளி மேதக்க செவ்வொளி பண்ணிய ஞானம் பரந்த பரத்து ஒளி துண்ணிய வாரொளி தூய்மொழி நாடோறும் உண்ணிய வாரொளி ஒத்தது தானே. விலங்கொலி மின்னொளியாகி, வந்து அதுக்கு முந்தின பாடல் நான் சொன்னேன்ல, விலங்கொலி தான் மெய்க்காயம் அப்படின்ட்டு. இந்த விலங்கொலி, அந்த விலங்கொலி மின்னொளியாகி, இடி மின்னல் மின்னல் அந்த மாதிரி வர்றது. விலங்கொலி மின்னொளியாகி கறந்து துளங்கொலி ஈசனை சொல்லும் எப்போதும் உளங்கொலி யூனுடை நின்று உயிர்க்கின்ற, அப்பதான் வந்து இந்த ஊனுடை உளங்கொலி நிற்கின்ற வளங்கொலி எங்கும் மருவி நின்றானே. பார்க்கலாம், ஒளி தேகத்தை பார்க்கலாம், அடையலாம். நாமும் ஒளி தேகம் அடைந்து இறைவனடி சேரலாம். விலங்கொலி அவ்வொளி அவ்விருள் மண்ணும் துளங்கொலி யான் தொழு வார்க்கும் ஒளியான் அலங்கொலி ஆரமுதாக நஞ்சாரும் களங்கொலி ஈசன் கருத்து அதுதானே. இளங்கியது எவ்வொளி அவ்வொளி ஈசன் துலங்கொலி போல்வது தூங்கு அருள் சக்தி விலங்கொலி மூன்றே விரிசுடர் தோன்றி, மூன்று விரிசுடர் அதான் வந்து முச்சுடர், அதான் வந்து நம்ம வந்து நாமம் போடுறது, அயன் மால் ஈசன் தோன்றுவது, இதுதான் புரிஞ்சுக்கோங்க. விலங்கொலி மூன்றே விரிசுடர் தோன்றி உளங்கொலி உள்ளே ஒருங்குகின்றானே. உளங்கொலியாவது என்ற உன்னின்ற சீவன் வளங்கொலியாகி நின்ற மாமணி சோதி விலங்கொலியாய் மின்னி விண்ணில் ஒடுங்கி வளங்கொலி ஆயத்து உள்ளாகி நின்றானே. ஆயம் நான் தான் சொன்ன 12 குழி, அதான் வளங்கொலி ஆயத்து உளாகி நின்றானே. விலங்கொலி ஆய் நின்ற விகிருதன் இருந்த துளங்கொலி பாசத்தில் தூங்குருள் சேர கலங்கிருள் நட்டமே கண்ணுதல் ஆட விலங்கொலியும் மனத்து ஒன்று நின்றானே. அதாவது இங்கே ஓதும் கருங்குழல் அப்படின்ற மாதிரி இது போது கருங்குழல் அந்த மாதிரி அந்த கருங்குழலை தான் விசும்பொன்று. அந்த கருங்குழல் அப்படின்னா வந்து கண்ணின் மணியாடு பாவை, அதான் வந்து பிளாக் ஹோலுக்குள்ளே போகிறது. அந்த மாதிரி ஒரு போது கருங்குழல் போனவர் தூதிடை, அதான் கருங்கிளி கிளிவிடி தூது. மீனாட்சி அம்மன் இதில் வந்து கிளி வச்சுருப்பாங்க. கிளி அப்படின்னா வந்து ஆக்சுவலாக வந்து அந்த பாதை தான் அது ஆக்சுவலாக ஒரு மீனிங்கு.
கருங்குழல் போனவர் தூதிடை ஆதிபரத்தை அமரர் பிரானோடும் சோதியும் அண்டத்து பாலுற்றதோ ஒளி நீதியின் நல் இருள் நீக்கியவாறே. உண்டில்லை என்னும் உலகத்து இயற்கை பண்டில்லை என்னும் பரங்கதி உண்டு கொள் கண்டில்லை மானுடர் கண்ட கருத்துரில் விண்டில்லையுள்ளே விளங்கொழியாமே. விளங்கொழின்றது நம்ம வந்து இந்த நம்ம நீங்கினதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த உடம்பை வந்து அவர் வந்து ஒளி தேகத்தை வந்து சொல்கிறது தான் விளங்கொழி. இது வந்து சுடருற ஓங்கிய ஒள்ளொளி ஆங்கே படருரு காட்சி பகலவனீசன். அப்போ தான் வந்து பிரமிச்சு போய் நிற்கிறாங்க. வெளியே அப்படியே வந்து இந்த ஹாஸ்டல் ட்ராவல் இந்த மாதிரி சொல்கிறாங்கல்ல, அப்புறம் இந்த ஹிப்னாட்டிஸை பண்ணி அந்த ஆத்மா எங்கே போகுது அப்படின்னு வெளிச்சமாக இருக்குது அப்படின்றாங்கள, அதான் ஆக்சுவலாக அந்த அந்த மீனிங்கில் தான் இது வந்து. அதான் வந்து இப்போ பகலவன் இந்த மாதிரி இருக்கிற ஃபுல்லாக இருக்கிற லைட் அதை நகரத்துக்குள்ளே, அது ஆக்சுவலாக அது ஒரு உலகம். அது ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன், ஜேர்னி ஆஃப் சோல்ஸ் அப்படின்ற வீடியோ 2-3 வீடியோ போட்டிருக்கிறேன். இதெல்லாம் வந்து அவங்க பார்த்ததை பதிவு பண்ணியிருக்கிறாங்க வெளிநாட்டினர், மேற்கத்திய நாடுகளில். அந்த இதை வந்து இந்த படத்தில் அப்படியே சொல்லியிருக்கிறார், அப்படியே சொல்லிட்டார். சுடருற ஓங்கிய ஒள்ளொளி அங்கே படருரு காட்சி பகலவன் ஈசன் அடருரு மாயையின் ஆறிருள் வீசில் உடலுரு ஞான துறவிய நாமே. அந்த மாதிரி துறவியாக வாழலாம் இங்கே எல்லாத்தையும் பார்த்ததுக்கப்புறமும். அதுதான் உண்மையான மெடிடேஷன். ஒளி பவளத்து திருமேனி வெண்ணீற்றன் அழிபவளச் செம்பொன் ஆதிபிரான் களிபவளத்து இருள் காரிருள் நீங்கி ஒளி பவளத்து என்னேடு ஈசன் நின்றானே. ஈசன் நின்றான் இமையோர்கள் நின்றார் நின்ற இமையோர்னா முனிவர்கள். தேசம் ஒன்று திகழ்கின்ற பாசம் ஒன்றாக பலவினை பற்றற வாசம் ஒன்றா மலர் போன்றது தானே. தானே இருக்கும் அவற்றிற் தலைவனும் தானே இருக்கும் அவனென நன்னிடும் வானாய் இருக்குமாம் ஆயிரு ஞாலத்து பானாயிருக்க பரவலுமாமே. 50 எழுத்தே அனைத்து வேதங்களும், 50 எழுத்தே அனைத்து ஆகமங்களும், 50 எழுத்தே அடைவை அறிந்தபின் 50 எழுத்தே அஞ்செழுத்தாமே. நான் ஏற்கனவே இந்த 51 அக்ஷரம் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ரொம்ப ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருக்கேன், பாருங்கள். அதான் வந்து நம்ம வந்து உள்ளே வந்து மின்னணைய போய்விடல், இந்த மாதிரி மின் ஒளி அந்த உள்ளே வந்து இந்த விலங்கொலி அது போனதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்கேன் பண்ணுற மாதிரி தான் நம்ம உடம்பு வந்து பார்க்கிறது. அதான் வந்து ஒளி தேகம், வேற ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி இருந்து ஒளி தேகம் நம்ம வந்து ஆயுஷ் முடிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம உடம்பு மறைஞ்சு போயிடும். அதான் வந்து ராமலிங்க அடிகளார் வந்து அவர் போய் மாயமாயிட்டாருன்னு சொல்லுங்களா. இதெல்லாம் சாத்தியம், இதெல்லாம் நடந்திருக்கு. அவர் ஒரு சாட்சி. இது பாடல்கள் நிறைய அதை வந்து உறுதிப்படுத்துது. ஸோ நாமும் இந்த ஆக்சுவலாக வந்து திருமந்திரம் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்ன வாப்பா நீ பண்ணு, மேக்ஸிமம் இரு, அறத்தோடு வாழணும், தவத்தோடு வாழணும், அதுதான் அருள். அந்த மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருந்து நீ காலையில் எழுந்திரிச்சு இது படிச்சுக்கிட்டு இரு, நல்லா உன்னுடைய வாழ்க்கையை நல்லா வாழு. அதான் வந்து நிறையா, அதாவது இயமம் நியமம் அது பிரகாரம் தான் இருக்கணும். சட்டத்திட்டங்கள் இருக்குது, இறைவனை அடைவதற்கு சட்டத்திட்டங்கள் இருக்குது. அது மாதிரி வாழ்ந்தோம் அப்படின்னா, நீ இந்த மாதிரி படிச்சுட்டு நான் வந்து இந்த மாதிரியெல்லாம் போயிட்டோம், நீ வந்து என்னாலெல்லாம் இது போக முடியல அப்படின்னு கவலைப்படாத, நான் என்னெல்லாம் அனுபவிச்சேனோ அது உனக்கும் வரும். பாடல்கள் பதிவு பண்ணியிருக்கிறாரு. அந்த பாடல்களையும் நம்ம பார்த்தோம். ஸோ இன்றைக்கி அட்லீஸ்ட் ஒரு மாதத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. சரி, என்ன பட்டு அவர் எல்லா தந்திரத்தையும் சொல்கிறது ஒளி தேகத்தை பற்றி தான். 9 தந்திரம் 9 விதமான இதாக இருக்குது. இது மேலும் சரி கொஞ்சம் கண்டினியூஷனாக பண்ணிகிட்டு இருக்கணும், மெடிடேஷன் பண்ணணும். நான் வந்து பது பாசம்னு கடைசியாக வரி விட்டுட்டேன். கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம உடம்பு ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வது எப்படி, இந்த நம்ம வந்து சவாசனத்திலேருந்து என்ன பண்ணணும் ஏது, இந்த மாதிரி நிறையா கொஞ்சம் டெக்னிக்ஸு, இந்த மாதிரி இந்த பாடல்கள் இருக்கிறத நான் நிறையா பதிவு பண்ணியிருக்கிறேன். ஸோ எல்லோரும் இன்புற்று வாழ்வோம். ஓகே, அதுதான் ஆனந்தம், பிலிஷ். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நன்றி நண்பர்களே.